ஓகேவா?
எதுக்கு போகிறோம்? ஹரிஸோட ட்ரெஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு கேளு.
அழகு.
video. பாய்.
கடைக்கு போலாமாடி தங்கம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம்னா, கணேஷோட birthday க்கு வந்து நான் ஒரு surprise பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் போகிறேன். என் கூட வந்து என் சிஸ்டர் வராங்க. video வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப்பை பார்த்தாலே தெரியும் நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா. எஸ் கரெக்ட், நான் வந்து tatoo போட தான் வந்திருக்கேன், கணேஷோட நேமை. இந்த டேட்டூக்கு ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, தேனியில் வந்து கணபதி சில்க்ஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு ஷாப் இருக்கும். அங்கே தான் வந்து போடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து போன உடனே வந்து என்ன மாடல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து மாடல் சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரி எடுத்து பிரிண்ட் எடுத்து என்னோட கையில் வந்து போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நம்ம முன்னாடியே வந்து நீடில் எல்லாமே சேஞ்ச் பண்ணி பண்ணுறாங்க. சூப்பராக பண்ணாங்க. யாரெல்லாம் தேனியில் இருக்கீங்களோ போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த தம்பி தான் வந்து எனக்கு போட்டு விட்டாங்க. நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப வலிக்கும் அப்படின்னு நினச்சேன். வலி இருந்துச்சு, க வலி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வலி இருந்துச்சு. எப்படி வலிச்சிச்சு அப்படின்னா, நம்ம வந்து இதில் ஒரு இதில் தெரியாமல் கீறிக்கிட்டோம் அப்படின்னா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி தான் வலிச்சிச்சு. கூட வந்து என் ஃப்ரெண்டு, இப்போ video எடுக்கிறது வந்து என்னோட ஃப்ரெண்டு சந்தியா தான், அவங்களுக்கு தான் thanks சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து என் சிஸ்டருக்கு thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து என்னோட தம்பியை பார்த்துக்கிட்டாங்க, ஹரிஸை. அதனால தான் என்னால் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 thanks. இந்த இந்த video மூலமாக நான் சொல்ல சொல்லிக்கிறேன். இந்த நேம் பக்கத்தில் ஹார்ட் போடுறதா ஐடியாவே இல்லை. அப்புறம் வந்து சும்மா சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து பக்கத்தில் ஒரு ஹார்ட் போட்டு அதில் ரெட் கலரிங் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்து பக்கத்தில் ஒரு ஹார்ட்டை போட்டு அதில் ரெட் கலர் கொடுத்துருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து என்னென்னா, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்னொரு ஷாக்கான நியூஸ் என்னன்னா பாருங்க.
போடு.
நில்லு, அங்க சைடு லைட் போடு.
என்னடா இது இப்படி இப்படி தெரியாம நான் surprise பண்ணுவோம்.
நீதே வந்து வீட்டுக்கு உட்காந்துருக்கே, எப்படி surprise பண்றது?
ஆ, எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
முகர கட்ட கண்ணை மூடு நீ ஃபர்ஸ்ட்.
உசிலம்பட்டி தானே போனீங்க?
நீ ஃபர்ஸ்ட் கண்ணை மூடு, நல்ல கண்ணை மூடு.
ம்.
காட்டாடி.
நான் போற நான் சொல்லும் போதே திரும்பி பார்க்கணும். அது வரைக்கும் திரும்ப கூடாது சொல்லிட்டேன்.
ம்.
என்னடா என்னது ஓகேவா? எதுக்குடா அப்படி பண்ண? ம், எதுக்குடா போட்ட?
உன் பிறந்த நாளுக்கு surprise. நான் ஆக்சுவலா வந்து சொல்லாம தான் போனேன். வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா உட்காந்துருக்கியா
என்னடா இருக்கு ஹரீஷ்?
ஹரிஸ். ஏன்னா ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டேங்கிற.
அவ்வளோதான்டா, அதை ஏற்கனவே நான் முடிவு பண்ணதானடா.
என்ன அதுல முடிவு பண்ண?
ஒரு நாள் போடணும்னா நீ போட்டு வந்துட்ட திடீர்னு.
இவனுக்கு surprise பண்ணலான்னு பார்த்தா இவன் நமக்கு surprise கொடுத்து வீட்டுல வந்து உட்காந்துருக்கியான்.
ம்,
நீ ஃபோன் போட்டுறப்பெல்லாம் நான் அங்கதான் இருந்தேன், கடையில தான் இருந்தேன்.
என்னடா முட்டை வாடை அடிக்குது.
இந்த பையங்க சின்ன பையங்க தான் இருந்தாங்க.
எவ்வளோ
நைன்டீன்.
இருந்திருக்கு
இது ரத்தம் வருதாடா?
ரத்தம் தானே போட்டிருக்காங்க.
லூசா சிவப்பு கலர் கொடுத்துருக்கேன் நான். பாட்டு போட்டு சிவப்பு கொடுக்க சொன்னேன். நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? இதே ஃபஸ்ட்டு surprise.
ம்,
அட்வான்ஸ் ஹாப்பி பிறந்த நாள். பை கொண்டா.
thank you.
உனக்கா ஒரு சர்ப்ரைஸும் பண்ணக்கூடாது போடான்ட்டு. பா,
காடு
எதுல போறோம் நம்ம?
காடுல காடுல
எங்க போறோம்? எங்க போறோம்?
கறிக்கு
கடைக்கா போறோம், கோயிலுக்கு போறோம்.
கோழி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே. என்னோட கணேஷ்க்கு வந்து இன்னைக்கு birthday.
Hi.
Birthday boy பாருங்க. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கீழே பார்த்து இறங்கு, கீழே பார்த்து இறங்கு. கிளாஸ் லைட் எதுக்குடா போட்டிருக்க?
இப்போதான் நல்லா தெரியும். பாதை இல்லைடா,
இங்கிட்டு இருக்குடா. இதுக்கு பாதை இல்லை.
இறங்குடா. ஒன்றும் இல்லைடா. அது என்னது அது? அது மையம் மயில குத்திட்டாங்க.
பயப்படாத.
விநாயகர்ரா. சாமி கும்பிடு சாய். ஆமா, சாமி அழகா.
ஆப்பிள் பழக்கம் என்னப்பா நடந்து வரையா?
ஆமா பாரு
ஹரேஷ் பாரு, மேலே பாரு, அம்மா ஃபோன் பாரு.
ஹரிஸ், பாரு அம்மா பாரு, இங்கே பாருடா.
ஹரித்து ஹாய் ஹரித்து
இந்த கோவில் எங்க இருக்குன்னா பெரியகுளம்.
ஜிலுனிக்கா
பெரியகுளம். இந்த கோவில் பேர் என்னதுடா?
சுப்பிரமணிய சுவாமி.
சுப்பிரமணிய சுவாமி கோவில். பெரியகுளத்துலேயே பெரிய கோவில்னு சொல்லுவாங்களாம் இந்த கோவிலை. யார் யாரெல்லாம் பெரியகுளத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ ஹரிஸ் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கான்னா, நாங்கள் தான் வந்து அந்த மண்ணை போய் தொட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதனால் போய் தொடுறதுக்கு நடந்தே போயிட்டு வந்துவேன். போய் தொட்டுட்டே இப்போ வர்றேன் பாருங்கள்.
சும்மா வரடா. ஹலோ சத்யாரி, எதுக்குறா நீ
இப்போ இந்த மரத்தை தொட சொல்றா. இந்த இந்த மரத்தை தொட சொல்றா.
இந்த மரத்தை எடுத்துக்க, தொட்டு வாப்போ. எந்த மரம்?
இந்தா இருக்கு ஒரு கம்பி கம்பியா போட்டிருக்குவாரு.
அதான் பெருசா இருக்கும்.
ஆ, அதை தொட்டு வா.
அதுல தொட்டு பள்ளமா
ஆ, நடக்கிறத பாரு.
பள்ளமா இருக்காண்டா போதும்டா.
வேணாம்டா,
வாடா வாடா.
வாடா வாடா. கேட்டுருச்சு காது.
ஏய் வாடா பார்த்து என்னடா பரியா?
விளாட போறியா சக்கரி?
என்ன அம்மா கூட
ஹரிஸ் பாரு. ஹரிஸ் எங்க வந்த? ஆ, எதுக்கு வந்த சொல்லு அம்மாட்ட. இங்க பாரு, அம்மா பாரு. எதுக்கு வந்த? கேக் வாங்கவா? உனக்கு எத்தனை கேக்கு வேணும்? சரி, எந்த கேக்கு வேணும் சொல்லுவா.
எந்த கேக் வேணும்? அந்த கேக்கா? சிரிச்சிரு அப்படின்னாதே வாங்கி தருவேன். ஒரு சிரிப்பு, அழகான சிரிப்பு சிரிச்சிரு.
என்ன வாங்க போற? அரே, என்ன வேணும்?
ம் பாரு, செம்ம பாரு, ஸ்மைல் சொல்லு. கோவிலுக்கு கோவிலுக்கு போயிட்டு இப்போ நேராக வீட்டுக்கு போகிறோம். வர வழியில வந்து கேக் வாங்கினோம். கேக் கட் பண்ணலை, பீஸ் கேக் மாதிரி வாங்கியிருந்தோம் வீட்டில் கொடுக்குறதுக்கு. அப்புறம் வந்து இந்த video வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். birthday பாய்க்கு விஷ் பண்ணுங்கள்.
பாய்.
பாய். இந்த சந்துக்குள்ள தான்
அப்படி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Ganeshgayu வந்து
முடிஞ்சா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கணேஷ் birthday க்கு வந்து விஷ் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான video வில் பார்க்கலாம். பாய் சொல்லு தம்பி.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.